வாங்க, நண்டு வாங்கி வச்சுருக்கேன். நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நண்டு வாங்கியிருக்கேன். பாருங்கள், இப்போ நண்டு வர ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் இந்த ஏதோ பாறை நண்டா ரொம்ப நல்லா இருக்குமா, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நாங்கள் மலைக்கு வந்து பாறையில் ஒதுங்கிடுமா, பாறை நண்டுன்னு சொல்லி விற்றாங்க. எல்லாருமே வாங்கினோம், எங்கள் தெருவில் எல்லாம் வாங்கினாங்க. சரி, நானும் வாங்கினேன். வாங்க, இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் நண்டு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சால் சூப்பராக இருக்கும். நான் நிறைய தடவை செஞ்சுட்டேன். இந்த டைம் இந்த சீசன் வந்தால் கரெக்டாக மழை டைமில் வரும். நல்லா செஞ்சு தருவோம் பசங்களுக்கெல்லாம், நல்லா இருக்குங்களா. இது பின்னாடி இருக்குது, இப்படி வச்சு இப்படி எடுத்தால் இந்த ஓடு தனியாக வந்துடும். இந்த ஓடு தனியாக வந்துடும். இது உள்ள இருக்க அழுக்கெல்லாம் அப்படியே வந்துடும். அப்படியே எடுத்துடணும். இந்த இந்த பாருங்க, இந்த ரெண்டு பக்கமும் இருக்கும். நம்ம சாத்துக்குடியில் சொலை எப்படி இருக்கும் அது மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் சொலை மாதிரி இருக்கும். அதை எடுத்துகிட்டு இந்த பேக் சைடில் ஒன்று இருக்கும், அது அதோடையே வந்துருச்சு. இந்த நாலு விரலையும் கட் பண்ணிடணும். இந்த நகத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துடணும். இதை கட் பண்ண முடியாது. இது நல்லாயிருக்கும் சாப்பிடக்குள்ளே. இது உடைச்சோம்னா இதுக்குள்ளே ஒரு எசன்ஸ் மாதிரி இருக்கும், சதையும் இருக்கும். அது சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த க்ளீன் பண்ண தெரியாதவங்களாம் இந்த மாதிரி வாங்கி க்ளீன் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நானே இந்த மாதிரி க்ளீன் பண்ண தெரியாத எனக்கு மீன் நண்டு விற்கிறவங்களே சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் எடுத்துடணும். ரெண்டு பக்கம் நல்லா கழுவிக்கணும். கடைசியாக நல்லா உப்பு போட்டு கழுவிக்கணும். இது பாருங்க, இது.